வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி பூராட நட்சத்திரம், உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் இதுதான். புட்டு புட்டு வைக்கும் பதிவு. ஆக்சுவலாக இந்த பதிவை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேங்க. ஆனால் அந்த பதிவை போடுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, இந்த பூராடம் தான் போராடுன்னு சொல்லுவாங்க, நானே போராடிட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஷெட்யூல் பிஸி, வேலை பிஸி, திருச்செந்தூர் நடுவில் போயிட்டு வந்தேன், அங்கே மழை, அந்த மழை வெள்ளத்தில் சிக்கிட்டேன். இந்த மாதிரியான பல விஷயங்கள் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்த பிறகு கூட மறுபடியும் இந்த சனி பயிற்சி, அதுக்காக திருநள்ளாறு போயிட்டு அங்கே வந்து அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் நிறைய பேருக்கு பர்சனலாக அவங்களுக்காக செய்ய வேண்டிய பூஜைகள் அப்படிலாம் இருந்தது. அதனால் அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு இன்றைக்கி தான் இந்த வீடியோவை போட முடிஞ்சது. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி சனி பயிற்சிக்கான ஒரு பதிவை போட்டிருந்தேன். அதுவும் தனுசு ராசிக்கான சனி பயிற்சிக்கான பதிவை வந்து நான் போட்டிருந்தேன். அந்த பதிவில் என்னாச்சுன்னா, பூராடம் நட்சத்திரம் அவங்களுக்கான சில பிரச்சனைகள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பதிவை வச்சுட்டு நிறைய பேர் நிறைய வாட்ஸ்அப்லேயும் சரி, மெயிலையும் சரி, இல்லை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க, கேள்விகள் நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான, உங்களுக்கான, எல்லோருக்கான பதிவாக தான் இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுது.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பதிவுகள், அதாவது கமெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பு, மெயில் எல்லாமே நிறைய வந்தது. இன்னும் இன்னும் நிறைய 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 வந்ததுங்க. ஆனால் என்னால் எல்லாத்தையுமே எடுத்து போட முடியல. ஏன்னா இந்த வீடியோவே லென்த்தாக போக போகுது. அதில் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம்னா இன்னும் இந்த வீடியோ லென்த்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சிலது மட்டும் அந்த டைமில் வந்தது மட்டும் நான் போட்டிருக்கேன். அந்த கேள்விகள், அந்த கமெண்ட்ஸுக்கு சரியான விளக்கம் கொடுக்கும் அளவில் இந்த பதிவு இருக்குங்க, அது உண்மை. பட் முதல்ல இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தவறாமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப நல்லாவே இருக்கும், எனக்கே தெரியும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்யூனிட்டி பாக்ஸில் வந்துட்டு பூராட நட்சத்திரத்துக்கு வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னவுடனே நிறைய பேர் மூல நட்சத்திரத்துக்கு வீடியோ போடுங்க, தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்துக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோவும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். இப்போதைக்கு முதல்ல பூராடம் நட்சத்திரம் பற்றிய தகவல்கள், பதிவு அப்படின்றதெல்லாமே நம்ம பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் பூராடம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களோட குணநலன்கள், வாழ்க்கை அமைப்பு, தொழில், பலம், பலவீனம், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாங்க. ராசி சக்கரத்தில் தனுசு ராசி 9வது இடம், அதாவது பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தனுசு ராசி இருக்குங்க. அந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், அதாவது உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம் தான் அங்கே தனுசு ராசியில் இருக்குது. அந்த தனுசு ராசியில் அமைந்திருக்கும் ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பூராடம் நட்சத்திரம். மொத்தம் இருக்கிற 27 நட்சத்திரத்தில் 20வது நட்சத்திரம் இந்த பூராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுரகுரு சுக்கிரன். ராசி அதிபதி, அதாவது தனுசு ராசி அதிபதி தேவர்களின் குருவான குரு பகவான். அந்த ராசியில் இருக்கும் பூராட நட்சத்திரத்தின் அதிபதி அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னாவே சுகவாசி தாங்க. பெரும்பாலும் பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை அப்படின்றது பார்த்திங்கன்னா பிறக்கும் போதே அமைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா பிறந்த பிறகு 4-5 வருஷத்தில் சுக்கிர தசை அப்படின்றது அமையும். அதாவது அந்த குழந்தைக்கு 4-5 வயசு வரும்போதே சுக்கிர தசை ஆரம்பிச்சிருங்க. அந்த குழந்தையோட சுக்கிர தசையோட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் தந்தைக்கு போய் சேரும். அதனால தான் கொஞ்சம் மிடில் கிளாஸு, லோயர் மிடில் கிளாஸில் இருந்தாலும் கூட அந்த ஃபேமிலியில் பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த வீடும் அந்த குடும்பமும் அந்த சூழலும் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை வளர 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 அந்த வீடும் அந்த குடும்பமும் பார்த்திங்கன்னா நல்லா சுபிக்ஷமாக மாறும். நல்ல கொஞ்சம் பண வரவுகள் அப்படின்றதெல்லாம் கை கூடி நல்லா சேர்ந்து வருங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும், ஆனால் நீங்கள் சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் புத்திசாலியாகவும் பல விஷயங்களை கற்று கை தேர்ந்தவராகவும் இருப்பாங்க. அறிவு சுரங்கமாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரே நேர்கோட்டை சிந்திச்சு அதை வந்து அட்டகாசமாக செஞ்சு முடிப்பாங்க. கரெக்டாக என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ண வேண்டிய நேரத்தில் சரியாக செஞ்சு முடிப்பாங்க, கிளியராக முடிப்பாங்க. எதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகள், ரொம்ப ஷார்ப் மைண்டட் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையும் பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. படிப்பறிவு, புத்தி கூர்மை இருக்கும். ஆனால் படிப்பு தான் வாழ்க்கை, படித்தாதான் மதிப்புன்னு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிலருக்கு தான் அது தெரியும், சிலர் தான் அதை உணர்வாங்க. பலர் வந்து பார்த்திங்கன்னா படிப்பை பாதியிலே விடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்ல படிப்பு படிச்சுட்டா இவங்க வாழ்க்கையை சூப்பராக மாறிடுங்க. இவங்க கிட்ட ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துட்டோம்னா சூப்பராக ஸ்கெட்ச் போட்டு, செம்மையாக ஸ்கெட்ச் போட்டு ஜீரோ எரரில் பர்ஃபெக்டாக அந்த ப்ராஜெக்டை முடித்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களோட உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தா எடுத்துக்கிட்டால் ஒரு நார்மலான பர்சனாக இருப்பாங்க. ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் இருப்பாங்க. உயரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த பூராட நட்சத்திரத்தில் குள்ளமாக இருக்கிறவங்களும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதே போல் கண்களில் ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குங்க, ஒரு காந்தத்தன்மை அப்படின்றது ஒரு இருக்கும். அந்த காந்தத்தன்மை இருக்கிறதுனாலே இவங்க வந்து ரொம்ப வசீகரமாக தெரிவாங்க. பொதுவாகவே இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக இருப்பாங்க. தன்னை எப்போதும் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. நல்ல ரசனை உள்ளவர்களாக இருப்பாங்க. ஓவியம் வரைவதில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சொல்லப்போனால் ஓவியம் வரைவதில் வல்லவர்களாக கூட இவங்க இருப்பாங்க. இவங்க முன்னாடி ஒரு நல்ல ஒரு இயற்கை காட்சியோ ஒரு பொம்மையோ அல்லது ஒரு ஆளையோ வச்சுட்டு வரைய சொன்னால் அப்படியே அச்சு அசலாக வரையக்கூடியவங்க இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பலர் இந்த திறமை அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் இருப்பாங்க, வெளிக்காட்டாமல் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பேசிக்காகவே அந்த திறமை அப்படின்றது இருக்குங்க. முயற்சி பண்ணால் ஓவியத்துறையில் பல சாதனைகள் இவங்க செய்யலாம். புது ட்ரெஸ் வாங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். ஆடை பிரியர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா நிறைய ட்ரெஸ் வாங்குவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா grey, blue, white, pink, orange, black இந்த கலர்லாம் இவங்களோட ஃபேவரட் கலராக இருக்கும். அவங்களோட கலர் சாய்ஸ் இப்படி தான் இருக்கும். பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட ரொம்ப இருக்குங்க, நிறைய இருக்கும். ஆக்சுவலாக இவங்க இயல்பாகவே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, அன்பாக பேசக்கூடியவங்க, கனிவாக பேசக்கூடியவங்க. அதே நேரத்தில் இவங்க கிட்ட யாராவது வந்து இந்த விஷயத்தை, இந்த வேலையை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போடுற தோரணையில் சொன்னால் இவங்க இம்மீடியட்டாக ட்ரிகர் ஆகிடுவாங்க, எதிர்த்து பேசிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த ஆர்டர் போடுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதுவே இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து அன்பாக இதை முடிக்கணும், உன்னால் மட்டும்தான் முடியும், எப்படியாவது செஞ்சிடு அப்படின்னு கேட்டால் அந்த வேலையை, அந்த விஷயத்த பிசுறு இல்லாமல் கணக்கச்சிதமாக சூப்பராக செஞ்சு முடிப்பாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிங்க. ஆனால் ஆர்டர் போட்டால் பிடிக்காது. நல்லதோ கெட்டதோ நான் நினச்சா அதை செஞ்சு முடிப்பேன், நீ சொல்லி தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்க தான் இவங்க இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இந்த பிடிவாத குணத்தால் சில நன்மைகளும் பல கெடுதல்களும் சந்திக்கக்கூடியவர்கள் இவங்க. ஆனால் ஒரு விஷயம், இவங்க கோவப்பட்டால் கூட அழகாக தெரிவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட வெளித்தோற்றம் அழகாகவும் மென்மையாகவும் இருக்குங்க. ஆனால் சாது மிரண்டால் காது கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சொல்லுக்கு சொந்தக்காரர்கள் மிக கச்சிதமானவர்கள் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே போல் மிக உறுதியானவர்கள் இவர்கள். அசுரகுரு சுக்கிரனோட அம்சத்தில் இருக்கிறவங்க. இப்படி இருப்பது இயல்பு தானே, வேறு வழி இல்லையே. எந்த வேலையாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதை திறமையோடு செய்யக்கூடியவர்கள். ஆனால் எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. 3 மாதம் 6 மாதம் அப்படின்னு வேலை மாற்றிட்டே இருப்பாங்க. காலை சக்கரம் கட்டி சுற்றின மாதிரியே சுற்றிட்டே இருப்பாங்க. அப்படி தான் அவங்க வீட்லேயும் கூட சொல்லுவாங்க. 6 மாதம் ஒரு இடத்துல வேலையில் இருப்பாங்க. திடீர்னு அந்த வேலையை விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அங்கேயும் ஒரு 6 மாதம்தான், மறுபடியும் வேலை மாற்றம் அப்படின்னு இவங்க பார்த்திங்கன்னா ஒரே வேலையில் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பட் அந்த காலகட்டம் அவங்களோட தசா புத்தியெல்லாம் நடக்கும்போது அந்த மாதிரியான மாறுதல்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால தான் ஒவ்வொருத்தரும் ஜாதகம் பார்க்கணும், தசா புத்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுங்க. இப்படி இவங்க வேலை மாறி வேலை மாறி போகிறதுனாலேயே நிறைய வேலைகளை கற்று வச்சுருப்பாங்க. அதே போல் நிறைய லாங்குவேஜஸ் கற்று வச்சுருப்பாங்க. அடுத்ததாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு பிரியர்கள். நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ருசித்து ரசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் வாசனை திரவியங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பாடி ஸ்ப்ரே, சென்ட்டு இது யூஸ் பண்ணாமல் இவங்க வெளியவே கூட வரமாட்டாங்க. ஒருவேளை அதெல்லாம் இல்லைன்னா இந்த பான்ஸ் பவுடர், இந்த கோகுல் சாண்டல்லாம் மேலே தொத்திக்கிட்டு வரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக காமிச்சிக்கணும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அதனால நல்ல ஒரு அவங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குங்கன்னா, அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நான் மற்றவங்களுக்கும் நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியணும், அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தில் அவங்க இருப்பாங்க. இந்த பூராட நட்சத்திரத்தின் அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருணன். அதனால்தான் இவங்களோட பேச்சு எப்படி இருக்கும்னா, சில சமயம் மழை சாரல் போல் இருக்குங்க. சில சமயம் இந்த சென்னையில் இப்போ வந்து போச்சே மிக்ஜாம் புயல், அது போல் இடிமழையோட புயலாக இருக்கும். இவங்கக்கிட்ட பார்த்து பேசணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க அசுரகுரு சுக்கிரனோட அம்சம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. விவசாயத்திலையும் மரம் வளர்ப்பதிலையும் செடி கொடி வளர்ப்பதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் குடும்பத்து மேலே நல்ல அன்பும் நிறைய அன்பும் பாசமும் வச்சிருக்கக்கூடியவங்க இவங்க. சில சமயம் அதுவே பலமாகவும் அந்த அன்பு பாசமே இவங்களோட பலவீனமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த அதீத அன்பு ஆபத்து அப்படின்னு இவங்களுக்கு தெரியும் போது கொஞ்சம் லேட் ஆகிடும். இவங்க லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க.
பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணம் செய்யும்போது கட்டாயம் அவங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து குரு பார்வை இருக்கா, சுக்கிரன் வந்து சாதகமாக இருக்காரா, குரு திசை இருக்கா அப்படின்னு செக் பண்ண வேண்டியது மிக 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 அவசியங்க. அதே போல் திருமண பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்வது மிக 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 அவசியம். இது பூராட நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லோரும் பார்க்கணும். ஆனால் பூராடம் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா போராட்ட குணம் கொண்ட இந்த நட்சத்திரம், அதனால் குடும்பம் நடத்தும்போது போராட்டமாக இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால்தான் ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அம்மா செல்லமாக இருப்பாங்க. அம்மாவுக்கு அதீத அளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் நல்லா விளையாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் நல்ல பெயரும் புகழும் பண வரவும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதாரணம் சொல்லப்போனால் நம்ம சச்சின் டெண்டுல்கர், அடுத்த கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாத் ஆனந்த், இவங்கெல்லாம் பூராட நட்சத்திரம் தான். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா நல்ல பேரும் புகழும் பணமும் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் நல்ல திறமையாக வருவாங்க. எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக, க்ளீனாக, ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏற்கனவே நான் சொன்னது போல் தங்களை அழகுபடுத்தி கொள்வதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க. மேக்கப் போட்டாலும் போடலனாலும் அழகாக கவர்ச்சியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். நம்ம உலக அழகி ஐஸ்வர்யா ராய். ஆமாங்க, உலக அழகி பட்டம் பெற்ற நம்ம நாட்டு ஐஸ்வர்யா ராய் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். எதையுமே தான் தன் கைப்பட செய்யணும், செஞ்சாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உதாரணமாக வீட்டில் ஏதோ ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சு, டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ ஏசியோ ஏதோ ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கஸ்டமர் கேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க. அவன் வந்தான், வந்து மெக்கானிக் வந்துட்டு எல்லாமே கிளியர் பண்ணி ரிப்பேர் பண்ணிட்டு எல்லாமே சூப்பர் ஆயிடுச்சுங்க சார் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க அதை மறுபடியும் கைட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகும்போது பார்த்தியா கடைசியாக நான் பார்த்து தான் அது, நான் கை வச்சு தான் அது சரியாச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. சுருக்கமாக சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு சினிமாவில் ஒரு சீன் ஒன்று வருமே, ஆட்டோ கண்ணாடியை திருப்பிட்டு இந்த கண்ணாடினால தான் அந்த ஆட்டோ ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த விதம் இது. பெரும்பாலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கூலில் பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்தவங்க இவங்க. ஆனால் படிப்படியாக முன்னேறக்கூடியவங்க. ஸ்கூலில் லாஸ்ட் பெஞ்சாக இருந்தாலும் காலேஜ் படிக்கும்போது ஃபஸ்ட்டு பெஞ்சில் இருப்பாங்க. அவ்வளோ ஷார்ப்பு மைண்டட் இருந்தாலும் பெரும்பாலும் இவங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக லவ் அப்படின்றது இருக்குங்க. காதல் அப்படின்றது இருக்கும். அது ஸ்கூலில் தொடர்ந்து இருக்கலாம், இல்லை காலேஜில் தொடரலாம். ஆனால் லவ் அப்படின்றது நிச்சயமாக இவங்களோட வாழ்க்கையில் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரம், காலம், ஜாதகம், பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது நல்லது. அப்படி எல்லாம் சரியாக அமைஞ்சு கல்யாணம் பண்ணால் அவங்கள விட அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சரியான பொருத்தம் இல்லாமல் அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, அது வாழ்க்கை சரி வராதுங்க. சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக எல்லாம் சரியாக இருந்தும் ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா செட் ஆகிடும். ஏன்னா அவங்க ஜாதகம் பார்க்கல, இருந்தாலும் அவங்களுக்கு பேக்ரவுண்டாக அந்த ஜாதகம் அப்படின்னு செட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதுக்கும் காரணம் ஜாதகம்தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பொதுவாக எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் திருமண பேச்சு எடுக்கும்போதே முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றத பார்த்துடணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியமும் கூட. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களோட விஷயம் பார்த்திங்கன்னா புதனின் ஜென்ம சாபத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த புதன் சாபம் அப்படின்றது லைஃப் லாங் இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், திருமணம் செய்யும்போது திருமண வாழ்க்கை இந்த புதனால் பாதிக்கப்படும். ஸோ திருமணம் செய்யும்போது ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் அதை சரியாக செய்யலை அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கூடவே வருங்க. இதை தான் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். கடைசியாக நான் போட்ட வீடியோவில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மன வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது இதை நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ மறுபடியும் தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக கல்யாணம் பண்ணும்போது உங்களுடைய ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து மணமகளோ மணமகனோ அவங்களுடைய ஜாதகம் பார்த்து அந்த பொருத்தம் பார்த்து செய்வது சிறப்பாக இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. பொதுவாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா 32 வயசுக்கு மேலே தான் தங்களோட லைஃப்பில் செட்டில் ஆவாங்க. சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடியவங்க தான் இவங்க. நிச்சயமாக சொந்த வீடு வாங்கிடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. குடும்பத்து மேலே அதிகபட்ச பாசம் வச்சுருப்பாங்க, அன்பு வச்சுருப்பாங்க. குழந்தைகள் மேலே அதிகப்படியான அக்கறை, அன்பு இருக்கும். இவங்களோட வேலை, தொழில் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகக்கூடிய துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cinema, sports, art direction, advocate, detective, artist, politician, police, beautician, interior decoration, மற்ற கலைத்துறை சார்ந்த வேலைகள், தொழில்கள் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா 100% சக்ஸஸ் தான். அந்த துறையிலேருந்தால் சக்ஸஸ் தான். அதே போல் தோட்டக்கலை, விவசாயம், builders, real estate, sweet stall, bakery, இதுவும் இவங்களுக்கு வந்து 100% சக்ஸஸ் தரக்கூடிய பிஸ்னஸாக இவங்களுக்கு இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஏதாவது இந்த நான் சொல்கிற தொழிலில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகபட்சமாக 50 வயசுக்குள்ளே இவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணால் லைஃப் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அணுகிற முறை ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கொஞ்சம் செட்டிலாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். அதாவது ஜாதகம் பார்க்காமல் பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செஞ்சவங்களுக்கு தான் இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடிக்கு வரும். ஆனால் மற்றபடி கரெக்டாக நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி, உங்களை விட ஒரு சௌபாகியசாலி யாருமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல நல்ல ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வருங்க. குடும்ப பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு போனால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது டைவர்ஸ் வரைக்கும் கூட போகிற மாதிரியான சுச்சுவேஷனும் சிலருக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், எல்லாமே சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். எப்படியும் நீங்கள் பெரிய லெவலில் இருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு பொறுமையாக நடந்துக்கிட்டால் எல்லாமே சிறப்பாக அமையுங்க. இத்தனை நாள் வெயிட் பண்ண வச்சுட்டு கடைசியாக இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டுறனே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. உங்களுக்கு இது உண்மை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இதில் நான் சொல்கிற பாயிண்டில் ஏதாவது உங்களுக்கு 2 பாயிண்ட், 1 பாயிண்ட், 3 பாயிண்ட், 10 பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் வீடியோ போட முடியாத சுச்சுவேஷனில் தான் நான் போடாமல் இருந்தேன், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம டெய்லி வீடியோ போடுறது கிடையாது, உங்களுக்கே தெரியும். மாதத்துக்கு ஒரு வீடியோ 2 வீடியோ, 3 வீடியோ, அதிகபட்சம் 5 வீடியோ அவ்வளோதான் என்னால் போட முடியுது. ஸோ இதுக்கே வந்து பல பேர் கமெண்ட் பாக்ஸில் நீ வியாபாரம் பண்ணுறதுக்கு தானே வந்துட்ட அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதுக்கே நான் பல பேர்கிட்ட சொல்கிறது உண்டு, ஏன்பா அவர் டெய்லி ஒரு வீடியோ போடுறாரு, ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடுறவங்கலாம் இருக்காங்க, நான் மாதத்துக்கே 4 வீடியோ தான் போடுறேன், ஏன்னா இதில் என்னத்தை வியாபாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நல்ல விஷயத்த சொல்லணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், இந்த பரிகாரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட அவங்களோட நட்சத்திர பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமைகளில் உங்கள் வீட்டில் குபேர விளக்கு ஏற்றுவதும், யானை படத்தை தினமும் பார்ப்பதும். யானை படம்னா நான் ஒரு ஃபோட்டோ ஒட்டி வச்சுக்கோங்க வீட்டில், மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட்டாக வச்சுக்கோங்க. அண்டு டெய்லி ஏதாவது ஒரு யானை பாருங்களேன், கம்பீரமான அந்த யானையை பார்த்தா என்ன யாருக்கு தான் திகட்டாது, ஒன்றும் திகட்டாது, திகட்டாது, பார்த்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த நோட் புக்கு, பென்னு, பென்சிலு போன்ற பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக கணக்கு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், இந்த ஜாமெட்ரி பாக்ஸு இதெல்லாம் நீங்கள் வாங்கி தருவதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். பச்சை கலரில் துணி, துணினா எப்படி சொல்கிறது, ஷர்ட்டு இல்லை புடவை இல்லை கர்ச்சீஃபு இல்லை சுடிதார் ஏதோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. மிக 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 சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களே, கோச்சிக்காதீங்க, ரொம்ப லேட்டாக இந்த வீடியோ போட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்களுடைய தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய டீட்டெயில் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற 9840182592 இது என்னுடைய பர்சனல் நம்பர். இந்த நம்பருக்கு இதே டீட்டெயில் அனுப்புங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.